உங்களுக்கு வணக்கம். தேவேந்திரர் வீட்டின் முன் பிணத்தை பிதைத்து அட்டகாசம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே சூரக்குளம் என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் 200 வீடுகள் உள்ளனர். அதில் ஒரே ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் வீடு. அவருடைய பெயர் லட்சுமணன் தேவேந்திரர். இவர் மாற்றுத்திறனாளி ஆவார். பூர்வீக காலத்தில் அந்த ஊரில் லட்சுமண தேவேந்திரர் மட்டும்தான், அவருடைய குடும்பத்தினர் மட்டும்தான் வாழ்ந்து வந்தனர். மாற்று சமூகத்தினர் குடிபெயர்ந்து இந்த ஊருக்கு வந்தனர். அவர்கள் வசிப்பதற்காக இடம் கொடுத்ததே லட்சுமண தேவேந்திரர் குடும்பம்தான். ஆனால் அவர்கள் தற்பொழுது அதிகமாக உள்ளார்கள். ஒரே ஒரு வீடு தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் வீடு. தற்பொழுது அந்த லட்சுமண தேவேந்திரர் அவருக்கு மாற்று சமூகத்தினர் தீண்டாமை கொடுமை இழைக்கின்றனர். அதாவது பொது சாலையில் நடக்கக்கூடாது, பொது குளத்தில் குளிக்கக்கூடாது, பொது குளத்தில் குடிநீர் எடுக்கக்கூடாது, பொது கோயிலில் வழிபாடு செய்யக்கூடாது என்று அவருக்கு இடைஞ்சல் பண்ணுகின்றார்கள். தற்பொழுது அவரை ஊரை விட்டே துரத்துவதற்குரிய முயற்சிகளில் மாற்று சமூகத்தினர் ஈடுபட்டு வந்தனர். பலமுறை புகார் கொடுத்தும் காவல்துறை, தமிழக அரசு, தீண்டாமை ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் அவருக்கு மேலும் இடைஞ்சல் கொடுக்கும் விதமாக லட்சுமண தேவேந்திரர் வீட்டின் முன்பாக மாற்று சமூகத்தினர் ஒரு பிணத்தை கொண்டு வந்து புதைத்து அடக்கம் செய்துள்ளனர். அந்த ஊரிலே பொது சுடுகாடு, பொது இடுகாடு இருந்தும் கூட மாற்று சமூகத்தினர் இந்த லட்சுமண தேவேந்திரரை வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்பதற்காக அவருடைய வீட்டின் முன்பாக பிணத்தை புதைத்து அடக்கம் செய்துள்ளனர். இதனால் லட்சுமண தேவேந்திரருடைய 2 சிறு குழந்தைகளும் அச்சத்தில் உள்ளனர். ஆகையால் அந்த குழந்தைகளை ஊரில் கொண்டு போய் விட்டுள்ளார். ஒரு குடியிருப்பு பகுதியில் பிணத்தை கொண்டு வந்து புதைத்து அட்டகாசம் செய்கின்றனர். இந்த லட்சுமண தேவேந்திரருக்கு இந்த மாற்று சமூகத்தினர் தீண்டாமை கொடுமை இழைத்து வருகின்றனர். ஆனால் இந்த தீண்டாமை ஒழிப்புத்துறை, தமிழக காவல்துறை, தமிழக அரசு யாருமே கண்டுகொள்ளவில்லை. எந்த ஒரு அரசியல் கட்சியும் கண்டுகொள்ளவில்லை. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த அமைப்புகள் அந்த லட்சுமண தேவேந்திரருக்கு ஆதரவாக களமிறங்க வேண்டும். சட்ட வல்லுநர்கள் களமிறங்கி நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தீண்டாமை ஒழிப்புத்துறை, காவல்துறை நடுநிலையாக செயல்பட வேண்டும். லட்சுமண தேவேந்திரருக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஒருதலை பட்சமாக நடக்கக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் என்ற காரணத்துக்காக அவருக்கு தமிழக காவல்துறை, தீண்டாமை ஒழிப்புத்துறை அநீதி இழைக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். லட்சுமண தேவேந்திரருக்கு நீதி கிடைக்க வேண்டும். அவருடைய வீட்டின் முன்பாக புதைக்கப்பட்டுள்ள அந்த பிரேதம் சம்பந்தமாக விசாரணை நடத்தி ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.